ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. கண்ணியமான பெருமக்களே, அல்லாஹுவினுடைய மகத்தான கிருபையால் புனிதமான ரமலானுடைய மாசத்தினுடைய நான்கு நோன்புகளை நிறைவு செய்துவிட்டு ஐந்தாவது நோன்பினுடைய தராவீகை அல்லாஹுவினுடைய இல்லத்திலே தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா நம்மளுடைய அனைத்து நோன்புகளையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. நாம் தொழுத தொழுகைகளை அல்லாஹ் கபூல் செய்வானாக. அந்த தொழுகையிலே ஓதப்பட்ட அல்லாஹுவினுடைய இறை வசனங்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டு அதற்குண்டான நிரப்பமான நன்மைகளை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. எஞ்சி இருக்கக்கூடிய நாட்களிலே நாம் செய்யக்கூடிய வைக்கக்கூடிய எல்லா விதமான நல் அமல்களையும் அல்லாஹ் பொருந்தி கொண்டு ஆரோக்கியத்தோடு உள தூய்மையோடு அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சங்கைக்குரிய பெருமக்களே, இறைமறை வேதத்திலே அல் மாயிதா என்ற ஒரு சூரா. மாயிதா என்றால் உணவு தட்டு என்று பொருள். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒரு முக்கியமான நிகழ்வு ஏதாவது ஒன்று நடந்தால் அந்த நிகழ்வினுடைய அந்த பெயரை அந்த சூறாவுக்கு அல்லாஹ் சூட்டி விடுவான். ஆனால் அந்த சூறாக்குள் பல்வேறு தகவல்கள் பேசப்படும். இருந்தாலும் ஏதாவது ஒரு முக்கியமான நிகழ்வு நடைபெறுகின்ற பொழுது அந்த சூறாவுக்கு அந்த நிகழ்வினுடைய பெயரை அல்லாஹ் சூட்டி விடுவான். இது பொதுவான ஒரு நடைமுறை. அந்த அடிப்படையில் சூரா மாயிதா என்பது வானிலிருந்து இறங்கப்பட்ட உணவு தட்டு குறித்து பேசுகிறது. அந்த சூறாவுக்குள்ளே அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நமக்கு ஒரு அழகான ஒரு ஆயத்தை அல்லாஹ் சொல்லிக் கொடுக்கின்றான், உத்தரவாக பிறப்பிக்கின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இதா குந்தும் இலஸ்ஸலா, தொழுகைக்காக வேண்டி நீங்கள் நின்று விட்டால் ஃபஹ்சிலு உஜூஹக்கும் வைதியக்கும் இலல் மராஃபிகி, உங்களுடைய முகங்களை கழுவிக்கொள்ளுங்கள், உங்களுடைய இரண்டு கைகளையும் மணிக்கட்டுகள் வரைக்கும் கழுவிக்கொள்ளுங்கள். வம்சஹு பிர்ஊசிக்கும் அர்ஜுலக்கும் இலல் கஅபை, உங்களுடைய தலைக்கு மசகு செய்து பிடரி வரை தடவிக்கொள்ளுங்கள், உங்களுடைய கால்களை கணுக்கால் வரை கழுவிக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் இந்த ஆயத்தில் வரிசையாக அல்லாஹ் பேசுகிறான். இந்த ஆயத்தை எதை பற்றி பேசுது அப்படின்னா, நாம் செய்யக்கூடிய ஒதுவை பற்றி பேசுகிறது. நாம் ஒது செய்கின்றோம் அல்லவா, அந்த ஒதுவை பற்றி இந்த ஆயத் தெளிவாக பேசுகிறது. அல்லாஹ் தெளிவாகவே இந்த நான்கை அல்லாஹ் முற்படுத்தியதின் காரணமாக ஒதுவில ஃபர்து நான்கு என்பதாக நமக்கு மார்க்க சட்ட மேதைகள் நமக்கு சொல்லித் தருவாங்க. ஒதுவினுடைய ஃபர்து நாலு. ஒன்று, நம்மளுடைய முகத்தை கழுகுதல். ரெண்டு, நம்மளுடைய இரண்டு கைகளை மணிக்கட்டு வரை கழுகுதல். மூன்று, தலைக்கு மசகு செய்தல். நாலு, காலை கணுக்கால் வரை கழுகுதல். இந்த நாலு விஷயத்தில் ஒரு மனிதன் அந்த கழுகக்கூடிய அளவிலிருந்து கொஞ்சம் குறைபாடு வச்சுட்டாலும் அவனுடைய ஒது கூடாது, அவனுடைய ஒது கூடாது. நம்மளுடைய ஒது கூடிவிட்டது என்பதாக எண்ணிக்கொண்டு அரைகுறையாக ஒது செய்துவிட்டு பள்ளிக்குள்ளே நுழைந்து நாம் தொழுகின்ற பொழுது நம்மளுடைய தொழுகையும் கூடாது. அப்போ ரெண்டுமே கூடாமல் போய்விடும். அப்போ ஒதுவினுடைய ஃபர்து எப்படி செய்ய வேண்டும் என்பதை நாம் தெளிவாக கற்றுக்கொள்ள வேண்டும். அதே அதுக்கு அடுத்தபடியாக உபரியாக செய்யக்கூடியது நாசிக்கு நீர் செலுத்துதல், இது போன்ற அடுத்தடுத்து மும்மூன்று முறை செய்கின்றோம் அல்லவா, அதெல்லாம் சுன்னத்துக்கள். அப்போ ஒதுவினுடைய ஃபர்தை எப்படி செய்ய வேண்டும், எதுவரை கழுக வேண்டும், எதுவரை கழுகக்கூடாது என்ற தகவலை மிக முக்கியமாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சங்கைக்குரியவர்களே, இந்த ஒது ஏதோ வர்றோம், ஒது செய்கிறோம், தொழுகிறோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஒதுவினுடைய பவர் என்ன, ஒதுவினுடைய பவர் என்ன, நாம் கைகால் மூஞ்சிகளை கழுவி விட்டு பள்ளிக்குள்ளே வருகின்றோம் அல்லவா, அதனுடைய பவர் என்னன்னு நம்ம தெரிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக அதை நாம் அதை உணர்ந்து நாம் செய்யக்கூடிய ஒரு முஃமினீன்களாக நாம் ஆகிவிடுவோம். முதலாவதாக இந்த ஒதுங்கிற இந்த அமைப்பு நமக்கு முன்னால் வாழ்ந்த எந்த சமூகத்திற்கும் அல்லாஹ் கொடுக்கல. இதை நம்ம விளங்கிக்கிறணும். நமக்கு மட்டுமே இறைவன் வழங்கிய அற்புதமான ஒரு செயல்பாடு இந்த ஒது. வேற எந்த சமூகத்திற்கும் அல்லாஹ் கொடுக்கவே கிடையாது. நமக்கு மட்டுமே கொடுத்த அற்புதமான ஒது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ரெண்டாவது, நாம் செய்யக்கூடிய ஒது இருக்கல்லவா, இந்த ஒது நாளை மஹ்ஷர் மைதானத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய உம்மத்தாக இருக்கக்கூடிய அனைவர்களையும் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு அடையாளமாக, கருவியாக இந்த ஒது இருக்கிறது. எப்படிங்க கண்டுபிடிக்கிறது? உதாரணத்துக்கு சொல்லணும்டா, இன்றைக்கி எத்தனையோ பேர் ஹஜ்ஜுக்கு போகிறாங்க, உம்ராவுக்கு போகிறாங்க, போகிறாங்களா இல்லையா? ஒவ்வொரு ட்ராவல்ஸும் தனித்தனி ட்ராவல்ஸும் வச்சுருக்காங்க, சரியா? மக்கால ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் கூடக்கூடிய அந்த இடம். ஒவ்வொரு ட்ராவல்ஸும் தன்னுடைய தன்னுடைய ட்ராவல்ஸை அடையாளப்படுத்துவதற்காக வேண்டி சில அடையாள குறிப்புகளை தங்களுடைய ஆடைகளிலே பதித்து அணிய சொல்லுவாங்க இல்லையா? பெண்களாக இருந்தால் மக்கனா போட சொல்லுவாங்க. அந்த மக்கனாவுக்கு பின்னாடி என்ன செய்வாங்க, அவங்களுடைய அந்த ட்ராவல்ஸினுடைய பெயரை வந்து குறிப்பிட்டுருவாங்க. அதற்குன்னு தனி கலர் கொடுப்பாங்க. ஏன்னா எங்கேருந்து பார்த்தா ஊதாவா நம்ம ட்ராவல்ஸு, சிகப்பா நம்ம ட்ராவல்ஸு, கருப்பா நம்ம ட்ராவல்ஸுன்னு அடையாளத்தை கண்டுபிடிப்பதற்காக வேண்டி என்ன செய்வாங்க, இப்படி செய்வாங்க. ஆண்களுக்கென்று சில அடையாளங்களை, அடையாள குறிப்புகளை கொடுப்பாங்க. ஒரு உதாரணத்துக்காண்டி நான் சொல்கிறேன், சரியா? மக்காவில் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களுக்கு மத்தியில் நம்ம டிராவல்ஸுக்கு சொந்தக்கார நம்ம பிள்ளைகளை, நம்ம ஆண்கள் பெண்களை கண்டுபிடிப்பதற்காக வேண்டி நாம் ஏற்படுத்தி கொண்ட கொண்ட இந்த அமைப்பு இல்லையா, அவர்களை தேடி கண்டுபிடிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நாளை மஹ்ஷர் மைதானத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களிடமிருந்து நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வரைக்கும் கோடான கோடி மில்லியன் பில்லியன் கணக்கில் மக்கள் எல்லாம் ஒன்று திரண்டு இருக்கக்கூடிய அச்சூழலிலே எது ஆதம் நபியினுடைய மக்கள், எது மூசா நபியினுடைய மக்கள், எது யூசுப் நபியினுடைய மக்கள், எது அய்யூப் நபியினுடைய மக்கள், எது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மக்கள் எப்படிங்க கண்டுபிடிக்கிறது? அதை கண்டுபிடிக்கக்கூடிய அற்புதமான அடையாளமாக இந்த ஒது இருக்கிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. என்னுடைய உம்மத்திற்கு மட்டுமே அல்லாஹ் கொடுத்த மகத்தான பாக்கியம், ஒதுவிலே கையை கழுகின்றோம், முகத்தை கழுவுகின்றோம், காலை கழுகுகின்றோம், தலைக்கு மசகு செய்கின்றோம். செய்யக்கூடிய அனைத்துமே அன்று நிற்கக்கூடிய அனைத்து மக்களுக்கு மத்தியிலேயும் மின்னுமாம். எது மின்னுமா? முகம் மின்னு, கண்டுபிடிச்சிடலாம், இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்து. கை மின்னு, இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்து. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து வந்த அனைத்து நபிமார்களுக்கும் அவங்களுடைய முகங்கள், உறுப்புகள் எதுவுமே மின்னாது, ஜொலிக்காது. நம்மளுடைய உறுப்புகள் மட்டும்தான் ஜொலிக்கும். என்ன காரணம்? அதற்கு அல்லாஹ் நமக்கு வழங்கிய மகத்தான ஒரு அற்புதமான ஒரு செயல்பாடு இந்த ஒது என்ற அமைப்பு என்பதை நம்ம விளங்கிக்கணும். அப்போ உம்மத்தை கண்டுபிடிக்கும் அற்புதமான ஒரு கருவியாகவும் இந்த ஒது இருக்கிறது என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அடுத்து மிக முக்கியமாக நாம் செய்யக்கூடிய இந்த ஒது பாவத்தை கரைக்கக்கூடிய ஒரு சோப்பு. நம்மளுடைய பாவங்களை கரைத்து அழுக்கை எடுக்கக்கூடிய, பாவத்தை சுத்தமாக ஒன்றுமில்லாமல் ஆக்கக்கூடிய ஒரு சோப்பாக அது இருக்கிறது. எப்படிங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, யார் ஒது செய்கின்றாரோ அவர் செய்து அவருடைய உடலிலிருந்து கீழே விழக்கூடிய அந்த நீரிலிருந்து அவர் செய்த எல்லா விதமான சிறிய பாவங்களும் அந்த ஒதுவினுடைய அந்த நீரோடு அப்படியே வழிந்து ஓடுகிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்ப எவ்வளவு சிறப்புகள் அடங்கிய அடங்கிய இந்த ஒதுவை, இதனுடைய மகத்துவத்தை, மாண்பை விளங்காமலே நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதனுடைய பவர், அந்த ஃபாய்தா எல்லாம் நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்பான். அது ஒரு விஷயம். இதை நம்ம விளங்கி செஞ்சோம்னா எவ்வளவு இறையச்சத்தோட உட தூய்மையோட அழகான முறையில் நம்ம செய்யலாம் இல்லையா? அப்போ பாவத்தை கரைக்கக்கூடிய அற்புதமான ஒரு சோப்பாக இந்த உதுவை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு கொடுத்திருக்கின்றான். இன்னொரு செய்தி, நம்ம நினச்சிட்டு இருக்கோம் ஒது என்பது தொழுகைக்கு மட்டுமே செய்யக்கூடிய ஒரு செயல் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்கோம். அப்படி கிடையாது. தொழுகைக்கு மட்டும் செய்யக்கூடியது ஒது அல்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, கோபம் வந்தால் ஒது செய் என்று சொன்னார்கள். நமக்கு கோபம் வருது, கோபத்தினுடைய வெளிப்பாடு என்ன அப்படின்னா, ஷைத்தான் நெருப்பால் படைக்கப்பட்டவன். ஷைத்தான் தான் ஒரு மனிதனுக்கு கோபத்தை ஏற்படுத்துகிறான், சரியா? அந்த கோபம் வருகின்ற பொழுது அந்த நெருப்பை நீரால் தான் அணைக்க முடியும். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் தண்ணீரை கொண்டு ஒது செய்யுங்கள், உங்களுடைய கோபம் தணிந்து விடும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இன்னொரு ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, தொழுகைக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம நினச்சிட்டு இருக்கோம் தொழுகைக்கு மட்டும் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் இரவிலே உறங்கச் செல்கின்ற பொழுது நீங்கள் ஒது செய்து விட்டு நீங்கள் படுங்கள், ஒது செய்துவிட்டு நீங்கள் படுங்கள். ஒதுவோடு நீங்கள் படுக்கின்ற அந்த இரவு உறக்கத்திலே உங்களுடைய ரூஹை அல்லாஹ் கைப்பற்றி விட்டால் ஷஹாதத் என்று சொல்லக்கூடிய ஷஹீதுகளுடைய பட்டியலில் அல்லாஹ் உங்களை சேர்த்து விடுவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, அது மட்டுமல்ல, யார் ஒது செய்துவிட்டு இரவிலே உறங்குகின்றார்களோ அவர்களுக்காக வேண்டி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒரு மலக்கை இறக்கி அல்லாஹும்ம மக்ஃபிர் லிஹாதல் அப்த் லிஅன்னஹு பாத்த தாஹிரா அப்படின்னு அவர் துவா செஞ்சுக்கிட்டே இருக்காரு. யா அல்லாஹ் இவருடைய பாவத்தை மன்னித்து விடு, யா அல்லாஹ் இவருடைய பாவத்தை மன்னித்து விடு. ஏன் தெரியுமா? ஒதுவோடு இவர் உறங்கிக் கொண்டிருக்கிறார், ஒதுவோடு இவர் உறங்கிக் கொண்டிருக்கின்றார், இறைவா இவருடைய பாவத்தை மன்னித்து விடு என்பதாக ஒரு மலக்கை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நியமனம் நியமனம் பண்ணி ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒது செய்து தூங்கக்கூடிய மனிதர்களுக்கு அல்லாஹ் நியமனம் பண்றான். ரெண்டு தண்ணியை நின்று குடிக்கணும் சல்லல்லாஹு சொன்னாங்க. உலகத்தில் ரெண்டே ரெண்டு தண்ணியை மட்டும் நின்றுட்டு குடிங்கன்றாங்க. ஒன்று நமக்கு தெரிஞ்சது ஜம்ஜம் தண்ணியை என்ன செய்வோம், நின்றுட்டு குடிப்போம். இன்னொரு தண்ணி என்ன தெரியுமா? ஒது செய்து விட்டு கடைசியாக காலை கழுவி விட்டு கடைசியாக கையிலே எஞ்சி இருக்கக்கூடிய அந்த தண்ணீரை நீங்கள் குடிங்கள் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி குடித்தால் மரணிக்கின்ற அந்த தருணத்தில் உங்களுடைய கலிமா நாவிலிருந்து தடுமாறாமல் உங்களுக்கு வரும் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்ம ஒது செஞ்சு முடிக்கிறோம்ல, முடித்த பின்னாடி கையில் எஞ்சி இருக்கக்கூடிய ஒன்று இரண்டு சொட்டுக்களை அப்படியே நாம் குடிக்க வேண்டுமா? அதை நின்றுட்டு தான் குடிக்கணும். ஜம்ஜம் தண்ணியை நின்றுட்டு தான் குடிக்கணும், சரியா? அப்படி குடிக்கின்ற பொழுது அல்லாஹ் நம்மளுடைய ஆயுளில் பரக்கச் செய்கின்றான். நம்மளுடைய கடைசி நேரத்தில் கலிமாவை அல்லாஹ் எளிய முறையில் நம்மளுடைய நாவிலிருந்து வர வைக்கின்றான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முறையில் நமக்கு சொன்னார்கள். சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரெண்டே ரெண்டு செய்தியை சொல்லி நான் நிறைவுக்கு வருகின்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜ் போயிட்டு வந்த பிறகு பிலால் ரலியல்லாஹு கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு கேட்டாங்க, பிலாலே, சுவனத்தை நான் பார்ப்பதற்காக வேண்டி செல்கின்ற பொழுது உங்களுடைய காலடி சப்தத்தை நான் காதிலே கேட்டேன். நான் நுழையிறதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படிங்க உள்ள நுழைஞ்சீங்க? யார் கேட்குறா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க பிலால் ரலியல்லாஹு. நான் நுழையிறதுக்கு முன்னாடி உங்கள் காலடி சப்தம் நான் முன்னாடி கேட்குறேனே, அதுக்கு என்ன காரணம்னு கேட்கும் பொழுது பிலால் ரலியல்லாஹு சொன்ன ரெண்டு செய்தி. ஒன்று என்னன்னா, எப்போ நான் பாங்கு சொன்னாலும் சரி பாங்குக்கு முன்னால் ஒது செஞ்சிருவேன்டாங்க பிலால் ரலியல்லாஹு. எப்போ பாங்கு சொன்னாலும் பாங்குக்கு முன்னாடி நான் ஒது செய்யாமல் பாங்கு சொல்ல மாட்டேன். இரண்டாவது, எப்பொழுது எனக்கு ஒது முறியுதோ அப்பொழுதே நான் ஒதுவை செய்து விடுவேன் என்று சொன்னார்கள். அப்போ இருபத்தி நாலு மணி நேரம் நான் ஒதுவோடு இருப்பேன் என்ற தகவலையும் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள். அப்போ இந்த இரண்டு செயல்பாடுக்கும் மூல காரணமாக இருப்பது ஒது. அந்த ஒதுவின் மூலியமாக அல்லாஹ் சுவனத்திலே அவருடைய காலடி சப்தத்தை நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய செவியிலே விழ வைத்திருக்கின்றான் என்றால் ஒதுவினுடைய பவர் என்ன, அதனுடைய வலிமை என்ன என்பதை நாம் விளங்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அமெரிக்காவில் நியூயார்க்குன்னு ஒரு நகரம் இருக்குது, நமக்கெல்லாம் தெரியும். இப்போ கூட கடுமையான பாதிப்பு பாதிப்புக்குள்ளாக்கப்பட்ட நகரம். அந்த நியூயார்க் நகரத்தில் உலகத்திலே நீங்கள் ரிசர்ச் பண்ணி பாருங்கள், அந்த நகரத்தில் மட்டும்தான் மென்டல் ஹாஸ்பிட்டல் அதிகமாக இருக்குது. பைத்திய ஆஸ்பத்திரிமா இல்லையா? இன்றைக்கி வந்து கீழ்ப்பாக்கம் மேல்பாக்கம் அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா? அது மாதிரி மென்டல் ஹாஸ்பிட்டல் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நகரம் நியூயார்க்.
அந்த நகரத்தில் ஏன் இவ்வளவு அதிகமாக இருக்குது அப்படின்னு ரிசர்ச் பண்ணுறதுக்காக வேண்டி ஒரு அந்த ரிசர்ச் துறையில் தேர்ந்த ஒரு மதிநுட்பமான ஒரு டாக்டர் என்ன செய்கிறாரு, வெளிநாட்டிலேருந்து அந்த நாட்டுக்கு போகிறாங்க. பல த நாடுகள்லேருந்து போவாங்களா இல்லையா ரிசர்ச்சுக்காக வேண்டி, அப்போ போகிறாங்க. அவர் ரிசர்ச்லாம் பண்ணி அந்த வேலையில் இருக்கும்பொழுது ஒரு நாள் தெரு வழியாக நடந்து வர்றாரு. நடந்து வந்தால் ஒரு பள்ளிவாசல், நடந்து வந்தால் ஒரு பள்ளிவாசல். யதார்த்தமாக அந்த பள்ளிவாசல் அவர் பார்க்குறாரு, வரிசையாக நின்று எல்லாரும் ஒது செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவர் ஒரு நான் முஸ்லீம், ஒரு காஃபியர். ஒது செய்கிற அழகை அப்படியே பார்த்து ரசிக்கிட்டே இருக்காரு. பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு அந்த ஒதுவினுடைய அமைப்பு. கையை கழுவி, காலை கழுவி, முகத்தை கழுவி, மசாஜ் செஞ்சு எல்லாம் பண்ண உடனே ஒரு ஆச்சரியமாக போச்சு. ஒது செஞ்சு முடித்தோடனே டக்குன்னு ஒரு நபரை கூப்பிட்டு இங்கே வாங்கன்னு கூப்பிட்டார். கூப்பிட்டு இந்த செயல்பாடை யார் உங்களுக்கு சொல்லி கொடுத்தான்னு கேட்டார். இப்போ நீங்கள் கழுவுனீங்களே, கையை கழுவி காலை முகத்தெல்லாம் கழுவுனீங்களே, இந்த ஒதுவினுடைய அமைப்பு உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தா? அல்லாஹ் சொல்லி கொடுக்குற, எங்கள் அல்லாவும் ரசூலும் சொல்லி கொடுத்துருக்காங்க, அதை நான் செய்கிறேன் அப்படின்னு. ஒரு நாளைக்கு எத்தனை தடவை செய்கிறீங்க? ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் அஞ்சு தடவை நாங்கள் செய்கிறோம். அப்படியா, சரி. முகத்தை கழுவுறீங்க சரி, கையை கழுவுறீங்க சரி, மற்றதெல்லாம் சொன்னீங்க. இந்த கையை உதறி விட்டு தலையில் ஒரு தடவு தடவி பிற பிடரியில் வந்து ஒரு தண்ணியை வச்சு இது பண்ணீங்களே, அது என்னங்க அப்படின்னு கேட்குறாரு. தெரியலையே, அல்லாஹ் சொல்லியிருக்கான், நாங்கள் செஞ்சோம் அப்படின்னு. நான் சொல்லவா அவர் சொல்கிறார். ஒரு நான் முஸ்லீம் சொல்கிறாரு, நான் சொல்லவா, நீங்கள் செய்கிற அந்த செயல்பாடினுடைய அதனுடைய பிரதிபலிப்பு என்னன்னு நான் சொல்லவா அப்படின்னு. நாங்கள் இதுக்காக வேண்டிதாங்க நாங்கள் ரிசர்ச்சுக்கே வந்திருக்கோம் அப்படிங்கிறார் அவர். இதுக்காக வேண்டி தான் நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னு. மென்டல் ஹாஸ்பிட்டல் அதிகமாக இருக்கக்கூடிய நகரம் அமெரிக்காவினுடைய நியூயார்க்கு. என்ன காரணம் என்பதாக நாங்கள் ஆய்வு செய்து பார்க்கின்ற பொழுது, பிடரி நரம்பு, அதாவது மனிதனுடைய அனைத்து நரம்புகளும் மிக மிக மெல்லிய நரம்புகள் தலைப்பகுதிகளில் இருக்குது. அதிலேயும் மிக நுட்பமான, அதை சொல்லுவாங்களா இல்லையா, பிடரியில் அடிபடாமல் பாத்திரன்னு, மண்டையில் அடிபடாமல் பாத்திரன்னு அப்படின்னு சொல்கிறாங்களா இல்லையா. பிடரியில் சில நரம்புகள் இருக்கான். அந்த நரம்புகளில் ஒரே அடி அடித்தா மனிதன் ஸ்பாட் அவுட், மனிதன் ஸ்பாட் அவுட். அந்த மாதிரி மெல்லிய நரம்புகள் எல்லாம் பிடரி பகுதிகளில் இருக்குது. அந்த பிடரி பகுதிகள் வந்து தண்ணி படாமல் காய்ந்து விட்டால் அதன் மூலியமாக மற்ற உள்ளுறுப்புகளுடைய நரம்புகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி ஒரு மனிதனை மென்டலாக ஆக்குகிறது. ஆகையால் குறைந்தபட்சம் ஒவ்வொரு மனிதனும் பிடரியில் இருக்கக்கூடிய அந்த பகுதியை தண்ணீரால் குறைந்தபட்சம் நான்கு தடவை ஒரு நாளைக்கு நனைக்க வேண்டும் என்பதை ரிசர்ச்சினுடைய முடிவாக நாங்கள் எடுத்துட்டு வந்திருக்கோம். எங்களுக்கு முன்னாடியே அதை நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களே, அதுதான் எங்களுக்கு பெரிய ஆச்சரியம் என்பதாக ஒரு டாக்டர், ஒரு பிஹெச்டியினுடைய ரிசர்ச் செய்யக்கூடிய ஒரு டாக்டர் வந்து நாம் செய்யக்கூடிய அந்த உதவினுடைய அதனுடைய மகத்துவத்தை, தாத்பீரியத்தை அவர் சொல்லித்தர்றார். அப்படின்னா இந்த நரம்பை நாம் தினமும் நனைப்பதின் மூலியமாக அவர் சொல்றாரு, யாரெல்லாம் ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஒரு ஐந்து தடவையிலிருந்து மூணு தடவை நினைக்கிறாங்களோ அவங்க மென்டலாகவே ஆக மாட்டாங்க அப்படிங்கிறத சொல்லித்தர்றார் என்றால் எவ்வளவு பெரிய அற்புதமான விஷயங்களை இந்த ஒது உள்ளடக்கி வைத்திருக்கிறது என்பதை நாம் விளங்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அதைத்தான் அல்லாஹ் சூரத்துல் மாயிதாவினுடைய ஆறாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். நீங்கள் ஒது தொழுகைக்காக மட்டுமல்ல, ஒது செய்ய வேண்டும் என்று நீங்கள் இரவிலே படுத்தாலும் சரி, குர்ஆன் ஓதுவதற்கு முன்னாலும் சரி, அல்லது மற்ற இதர பல விஷயங்களுக்கும் சரி, எல்லா நேரங்களிலையும் சரி, நீங்கள் ஒதுவோடு நீங்கள் இருந்து கொள்ளுங்கள், அது மிகப்பெரிய பலனை உங்களுக்கு கொடுக்கும் என்ற அற்புத விஷயத்தை இந்த குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இதையெல்லாம் அல்லாஹும் ரசூலும் நமக்கு கற்றுக் கொடுத்தார்களோ அதையெல்லாம் முழுமையாக பின்பற்றி வாழக்கூடிய மேன்மக்களாக நன்மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.